நான் இது பார்த்தீங்கன்னா வந்து பிவிசி மெட்டீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷத்துக்கு மேலே வரும், மக்காது. சீட் மண்ணிலேயே போட்டிங்கனாலும் உங்களுக்கு மக்காது. மூணு வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க.
சரி.
இது பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் டூ திக்னஸ் வரும். இது ரெண்டே கால் அடி ஹைட்டு வரும்.
ம்
இந்த கோழி பண்ணைக்கு சைடுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இது. அதே இன்னொன்று இருக்குது பார்த்தீங்கன்னா இது மூணே கால் அடி ஹைட்டு வரும்.
ம்
இது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் திக்னஸ் வரும். இதுவும் அதே மாதிரி தான் ஃபுல் லென்த் வரும். இது நாலு அடிக்கு ரெண்டு இன்ச் கம்மியாக வரும். இந்த சீட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு அடி வரைக்கும் ஒரே லென்த்தாக எடுக்கலாம்.
சரி.
இது ஹைட்டு பார்த்தீங்கன்னா நாலு அடிக்கு ரெண்டு இன்ச் கம்மியாக தான் வரும். இது மூணு வெரைட்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்துக்குமே நாங்கள் பார்சல் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். வந்து தகர சீட்டுக்கு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணுற இடத்துல இதில் நாலாயிரம் ரூபா செலவு பண்ணிக்கலாம், மேல் கூரை அமைக்கலாம்.
தார்பாலின் சீட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
தார்பாலின் சீட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா தார்பாலின் வந்து ஒரு மூணு வருஷத்துக்குள்ள அது இத்து போயிடும், டேமேஜ் ஆகும்.
ம்
அது மழை வெயிலுக்கு அது தாங்காது.
ம்
இந்த சீட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நானூற்றி ஐம்பது ஜிஎஸ்எம் வரும்.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் திக்னஸ் வரும். இது வந்து பத்து வருஷம் வரும். இருபதுக்கு பத்து போட்டிங்கன்னாவே மூணாயிரம் ரூபா தான் செலவாகும்.
ம்
பதினஞ்சு கிலோ தான் செலவாகும். அதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் ஒன்றும் இல்லை, சேம் ஒரே சேம் தான் வரும். விலையில கொஞ்சம் தார்பாலினோட இது ஒரு ரெண்டாயிரம் ரூபா சேர்ந்து வரும், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா இந்த சீட்டு என்னென்ன இதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம்?
அண்ணா இது வந்து ஒரு மல்டி பர்பஸ் சீட்டு. ஆடு மாடு கோழி பண்ணை பண்ணைகளுக்கு குறைஞ்ச விலையில செட்டு அமைச்சிக்கலாம். அது போக இது வந்து பெரிய ஹாலாக இருக்கும்.
ம்
அதை சின்னதாக தடுத்து வந்து சின்ன ரூம்பாக பண்ணோம் அப்படின்னா இந்த சைடை வந்து ஆங்கிள் வச்சு நீங்கள் ஸ்க்ரூ பண்ணி அந்த மாதிரி செட்டு அமைக்கலாம்.
ம்
இதோட இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பென்சிங் வேலி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அதை ஒட்டி வச்சு இதை ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மண்ணெல்லாம் ரெடி பதைச்சு விட்டு ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அது நீட்டாக வந்துடும்.
ம்
இந்த ஆக்ஸ்போட்டா சீட்டு, தகர சீட்டு, கூலிங் சீட்டு, தார்பாலின் வருது இல்லைங்களா, அது அது எங்கெங்கே பயன்படுத்துகிறோமோ அதுக்கு எல்லாம் இதை யூஸ் பண்ணலாம். அதை விட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச விலையில பயன்படுத்தலாம். அதெல்லாம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா செலவு பண்ணுறீங்கிற இடத்துல இதில் மூணாயிரம் ரூபா செலவு பண்ணீங்களாவே மேல் கூரை அமைக்கலாம்.
ஆனா இதெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? டேப் வச்சு அளந்து மீட்டர் கணக்குல கொடுக்குறீங்களா, வெயிட் போட்டு கொடுக்குறீங்களா, இல்ல ஸ்கொயர் ஃபீட் கணக்குல கொடுக்குறீங்களா, இல்ல ரோலா கொடுக்குறீங்களா?
நான் இது வெயிட் கணக்குண்ணா, ஒரு கிலோ கணக்கு தான். கிலோ இரநூறுபா வரும்.
ம் ஒரு கிலோ இரநூறுவா ஒரு கிலோ. இப்போ ஒரு கிலோக்கு நான் வாங்குறேன்னா ஒரு கிலோல எத்தனை ஸ்கொயர் ஃபீட் எனக்கு கிடைக்கும்?
ஆமாங்கண்ணா. இது நாலு அடியில் பார்த்தீங்கன்னா நாலுக்கு ஆறு வரும். ஒரு கிலோ இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு வரும்.
எப்படி நான் வந்து வாங்கிட்டு போறாங்களா இல்ல பார்சல் அனுப்பி விடுறீங்களா கொரியர்ல?
இது எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் நாங்கள் அனுப்பிச்சி விட்டோம்னா நமக்கு வந்து ஜிபே பண்ணிவிட்டு அவங்க அட்ரஸ் கொடுத்தாங்கன்னா அப்படின்னா அவங்க அட்ரஸுக்கு இப்போ அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம். இப்போ எவ்வளவு கிலோ வாங்கினா ஏதாட்டும் சலுகைகள் பண்ணி வச்சு?
இருபது கிலோவுக்கு மேலே வாங்கினா வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம். பத்து கிலோ அஞ்சு கிலோ இந்த மாதிரி வாங்கினா அவங்களுக்கு தான் அந்த பில்லு வரும். அதுவும் கம்மியாக தான் வரும். எம்எஸ்எஸ்ல போட்டோம் அப்படின்னா நூற்றி இருபது ரூபா, நூற்றி முப்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ளதான் வரும். இப்போ இருபது கிலோவுக்கு மேலே எடுத்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரீ சர்வீஸு. அவங்க எங்கன்னா நாங்கள் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணுவோம்.
சரிண்ணா. இப்போ எல்லாருக்கும் இருக்கிற சந்தேகம், ஒரு பத்துக்கு இருபது, பத்து அடி அகலம் இருபது அடி நீளத்தில் ஒரு செட்டு நான் போடணும், ஒரு ஆட்டுக்கோ மாட்டுக்கோ கோழிக்கோ போடணும். அதுக்கு எனக்கு என்ன செலவாகும்?
இருபது வந்து ஒரு பதினஞ்சு கிலோ தேவைப்படுங்கன்னா அது வந்து ஒரு மூணாயிரம் ரூபாய் வரும்.
ம்
ஒரு கிலோ அவ்வளோ.
அவ்வளோதான் வரும்ண்ணே.